என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காதல் அப்படிங்கிற வார்த்தையை வாழ்க்கையாவே வாழ்ந்தவர் தான் நம்ம கிருஷ்ணர். எவ்வளவோ காதல் கதைகளை நம்ம ரசிச்சு கேட்டாலும் கிருஷ்ணரோட காதல் கதை தான் எப்பவுமே எவர் கிரீன்னு சொல்லலாம். ராதா, ருக்மிணி, ஆண்டாள், மீரான்னு கிருஷ்ணரை காதலிச்ச எல்லா பெண்களோட காதல் கதையையும் இந்த ஒரே வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச காதல் கதை யாரோடதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க நம்ம சேனல் வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம்.
ஸ்ரீராமர அவதார புருஷராகவும், சீதாதேவிய பொறுமையின் வடிவமாகவும், சக்தியின் வடிவமாக பார்வதியும், முக்தியின் வடிவமாக ஈசனையும் போற்றி வரங்கிறோம். ஆனா அன்பெனும் காதலுக்கு அடையாளமா யார் இருக்காங்கன்னு யோசிக்கும் போது ரெண்டு பேரோட உருவம் தான் எல்லாரோட இதயத்திலும் எழும். அவங்க தான் ராதா கிருஷ்ணா.
லக்ஷ்மி தேவி விஷ்ணுவோட மனைவி. ராதையும் ருக்மணியும் கூட லக்ஷ்மி தேவியோட அவதாரம்னு சொல்றாங்களே, அப்படி இருக்கும்போது கிருஷ்ணர் ஏன் ருக்மணியை மட்டும் திருமணம் பண்ணிக்கிட்டாரு? ராதை ஏன் அயனை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க? ராதையை திருமணம் பண்ணிக்கிட்ட அயன் யாரு? அவரோட பூர்வ ஜென்மம் என்ன? ராதை இறந்த பிறகு கிருஷ்ணர் அவரோட புல்லாங்குழல்களை ஏன் உடைச்சாரு? ராதை மற்றும் கிருஷ்ணரை பத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய பல சந்தேகங்களையும் இந்த ஒரே வீடியோல தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணரை விட அஞ்சு வயசு மூத்தவங்க ராதை. கிருஷ்ணர் அவரோட இளமை காலம் முழுவதும் ராதையோட, அதாவது பன்னெண்டு வருஷம் தான் இருந்திருக்காரு. அந்த சின்ன வயசுலயே அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ரொம்ப அழகான காதலும் நட்பும் இருந்திருக்கு. அதனால இப்ப வரைக்கும் ராதை கிருஷ்ணரோட காதல் கதை மட்டும்தான் அழியாத காவியமா இருக்குன்னு சொல்லலாம். ராதை இல்லாம கிருஷ்ணர் இல்ல, கிருஷ்ணர் இல்லாம ராதையும் இல்ல. கிருஷ்ணர் கம்சனை தன்னோட பதிமூணு வயசுல வதம் செஞ்சுட்டாரு. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் மதுரால தான் இருந்திருக்காரு. பிருந்தாவனத்துக்கும் வரல, ராதையையும் சந்திக்கல. ராதைக்கு அபிமன்யு என்னும் அயன் கூட மேரேஜும் நடந்திருக்கு. லக்ஷ்மி தேவியோட அவதாரமான ராதைக்கு எப்படி ஒரு சாதாரண மனுஷரோட திருமணம் நடந்துச்சு? அயன் ஒரு சாதாரண மனுஷனா இருந்தாலும் அவரோட பூர்வ ஜென்மத்துல கடுமையான தவம் இருந்து விஷ்ணு பகவான் கிட்டேயே லக்ஷ்மி தேவி தன்னோட மனைவியாகணும்னு கேட்டிருக்காரு. விஷ்ணு பகவான் மறுத்ததும் பக்தனையே ஏமாத்துறீங்களான்னு கேட்டு நெருப்புக்குள்ள போய் மறுபடியும் அதே வரத்தை கேட்டிருக்காரு அயன். விஷ்ணு பகவான் மறுக்க முடியாம அயன் கேட்ட வரத்தை கொடுத்துட்டாரு. அதனாலதான் அயன் கூட ராதைக்கு திருமணம் நடந்துச்சு. ஆனா அதுக்கு முன்னாடியே சின்ன வயசுல ராதைக்கும் கிருஷ்ணருக்கும் திருமணம் நடந்ததாகவும் சொல்றாங்க. விஷ்ணுவோட மூணு அவதாரம் மகாபாரதம்ல ஒன்னா வந்த மாதிரி லக்ஷ்மி தேவியோட அவதாரமா ராதையும் ருக்மணியும் பிறந்தாங்க. ராதைக்கு அயனோட திருமணம் நடந்தாலும் ராதையோட நிழல் மட்டுமே அயன் கூட இருந்திருக்கு. நிஜம் எப்போதும் கிருஷ்ணரோட தான் இருந்திருக்கு. அதனாலதான் கிருஷ்ணர் பதினாறாயிரம் மனைவிகளை திருமணம் பண்ணியும் ராதை தான் எப்பவும் அவரோட ஃபேவரட்டாவே இருந்திருக்காங்க. ராதை ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிருஷ்ணரை பார்க்க துவாரகைக்கு வந்திருக்காங்க. தன்னோட கடைசி காலத்துல கிருஷ்ணருக்கு சேவை செய்யலாம்னு. கிருஷ்ணரை விட்டு பிரிஞ்சு வாழ்ந்தப்ப கூட கிருஷ்ணர் கூடவே இருந்ததை உணர்ந்தவங்க கிருஷ்ணர் பக்கத்துல இருக்கும்போது அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பிரிவை தாங்க முடியாத ராதை கிருஷ்ணரை விட்டு விலகி போறாங்க. ராதையை பின்தொடர்ந்த கிருஷ்ணர் ராதையோட மரணம் நெருங்கிட்டு இருக்கதை உணர்றாரு.
ராதை கிருஷ்ணரோட புல்லாங்குழல் இசையை கேட்டுட்டே இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க தன்னோட கடைசி காலத்துல. கிருஷ்ணரும் இரவு பகல்னு பார்க்காம புல்லாங்குழலை வாசிச்சுட்டே இருக்காரு. ராதையோட உயிர் பிரிஞ்சு கிருஷ்ணரோட இணைஞ்சிருது. கிருஷ்ணரால ராதையோட மரணத்தை ஏத்துக்கவே முடியல. ராதைக்காக மட்டுமே புல்லாங்குழல் வாசிச்ச கிருஷ்ணர் ராதை இறந்த பிறகு அந்த புல்லாங்குழல்களை உடைச்சு எரிஞ்சிடுறாரு. அவங்களோட தெய்வீகமான காதல் ஒரு முடிவுக்கு வந்து ராதையோட ஆத்மா கிருஷ்ணரோட ஒன்னா சேர்ந்துடுது. அதுக்கப்புறம் கிருஷ்ணரும் துவாபர யுகம் முடிவில் இறந்துடுறாரு.
கிருஷ்ணர் ராதையை ஏமாத்திட்டு பல பெண்களை திருமணம் செஞ்சு வாழ்ந்தார்னு எவ்வளவோ குறை சொன்னாலும் எப்பவுமே ராதையிடமிருந்து கிருஷ்ணருக்கு கிடைச்ச நட்பையும் காதலையும் யாராலையுமே பிரிக்க முடியாதுங்கிறது தான் உண்மை. ராதைக்கு அடுத்து கிருஷ்ணர் அதிக காதல் கொண்ட ஒரு பெண் ருக்மிணி. இவங்களோட காதல் லாங் டிஸ்டன்ஸ் லவ்னு சொல்லலாம். ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்காமலே காதல் வசப்பட்டிருக்காங்க. ருக்மிணி கிருஷ்ணரோட அழகையும் அவரோட சாகசங்களையும் கேட்டு கேட்டு காதல் வசப்பட்டு வாழ்ந்து வந்திருக்காங்க. சிசுபாலனுக்கு திருமணம் செய்ய முடிவெடுத்தோன்னு கிருஷ்ணருக்கு தூது அனுப்புறாங்க. கிருஷ்ணரும் சிசுபாலன் கிட்ட இருந்து ருக்மிணியை மீட்டு அவங்களோட சண்டை போட்டு ருக்மிணியை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அஷ்டலட்சுமிகள் எட்டு மனைவிகளா இருந்த போதும் கிருஷ்ணரோட ஃபேவரட்னா அது எப்பவுமே ருக்மிணி தான். ராதையும் கிருஷ்ணரும் வாழ்ந்தது துவாபர யுகத்தில். ஆனா கலியுகத்தில் பிறந்த மீரா ராதையோட மறுபிறவின்னு சொல்றாங்களே, உண்மையாவே யார் இந்த மீராபாய்? மீரா பல துன்பங்கள் அனுபவிச்சப்போ கிருஷ்ணர் எதனால அவங்கள காப்பாத்தணும்? இந்த பிறவியிலாச்சும் கிருஷ்ணரோட சேர்ந்தாங்களா இல்லையான்னு இதுவரைக்கும் மீராபாயை பத்தி உங்களுக்கு தெரியாத பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். ராதை லக்ஷ்மியோட அவதாரம். கிருஷ்ணரோட சேர முடியாம இறந்த ராதை தான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கிருஷ்ணரை காதலிக்கணும்னு மீராவா மறுபடியும் கலியுகத்துல பிறந்து கிருஷ்ணரை திருமணம் பண்ணிக்க நினைக்கிறாங்க. கலியுகத்துல கடவுள் காட்சி கொடுத்ததில்ல. அப்படி இருக்கும்போது மீராபாய் கிருஷ்ணரை சந்திச்சாங்களா இல்லையா, கிருஷ்ணரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்களான்னு பார்க்கலாம். மீராபாய் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டுல ராஜஸ்தான் ஜோத்பூர்ல ரத்தன் சிங்கோட பொண்ணா ஒரு அரச குடும்பத்துல பிறந்திருக்காங்க. இவங்க ஃபேமிலி ஃபுல்லா விஷ்ணுவை கும்பிடுறவங்க. நம்ம தமிழ்நாட்டுல ஆண்டாள் எப்படி விஷ்ணுவை தன்னோட கணவரா நினைச்சு வாழ்ந்தாங்களோ அதே மாதிரி சின்ன வயசுல இருந்தே கிருஷ்ணரை தன்னோட கணவரா நினைச்சு கிருஷ்ணர் சிலையோடையே வாழ்ந்து வந்திருக்காங்க மீராவும். கிருஷ்ணரை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு உறுதியா இருந்திருக்காங்க. மீராவுக்கு பதினெட்டு வயசானதும் அவங்க வீட்டுல இருக்கவங்க கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாங்க. ஆனா மீராவுக்கு சுத்தமா அதுல விருப்பமே இல்ல. கிருஷ்ணர் மீராவோட கனவுல வந்து திருமணம் பண்ணிக்க சொல்றாரு. மீராவும் மேவார சேர்ந்த போஜராஜன் என்னும் அரசனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனா கல்யாணம் ஆகியும் மீராவால போஜராஜனை ஏத்துக்க முடியல. ஹஸ்பண்ட் வீட்டுல இருக்கவங்களோட குலதெய்வமா காளி தேவிய வழிபடுறாங்க. மீராபாய் கிருஷ்ணரை வழிபடுறது அவங்க யாருக்கும் சுத்தமா பிடிக்கல. காளிய கும்பிட சொல்லி வற்புறுத்துறாங்க. மீரா தினமும் கோயிலுக்கு போய் பஜனை பாடுறதும் புல்லாங்குழல் வாசிச்சு ஆடுறதுமாவே இருந்திருக்காங்க. இதனால மீரா வேற யாரையோ லவ் பண்றாங்க போல, அதான் டெய்லி கோயிலுக்கு போறாங்கன்னு சொல்லி மீராவை பத்தி தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க.
டெல்லியில சுல்தானோட இஸ்லாமிய ராஜ்யத்துக்கு எதிராக போர் நடந்தப்போ மீராவோட கணவர் போர்ல இறந்துடுவாரு. அப்புறம் அவரோட தம்பி விக்ரமாதித்யன் நாட்டை ஆட்சி செய்யறாரு. கணவர் இறந்ததை கூட பொருட்படுத்தாம மீரா கிருஷ்ணரை வழிபடுறதை மட்டும் நிறுத்தவே இல்லை. காலப்போக்குல தன்னை மறந்து பொதுமக்களோட சேர்ந்து ஆடுறதும் பாடுறதுமா இருந்திருக்காங்க. அரச குடும்பத்து ராணி இப்படி தெருவுல ஆடிட்டு இருந்தா நாட்டோட மானமே போகுதுன்னு விக்ரமாதித்யனும் போஜராஜனோட தங்கையும் சேர்ந்து மீராவை கொலை பண்ண பாக்குறாங்க. எல்லா கொலை முயற்சிகள்ல இருந்தும் கிருஷ்ணர் மீராவை எப்படி காப்பாத்தினார்னு பார்ப்போம். பக்த பிரகலாதன் விஷ்ணுவை வழிபடக்கூடாது, விஷ்ணு நாமத்தை சொல்லக்கூடாதுன்னு இரண்யன் எப்படி பல தொல்லைகள் கொடுத்தாரோ அதே மாதிரி மீரா கிருஷ்ணரை வழிபடக்கூடாதுன்னு மீராவை சாகடிக்க முயற்சி பண்றாங்க. பிரகலாதனை காப்பாத்த நரசிம்மர் அவதரிச்சாரு. கிருஷ்ணரும் மீரா கூடவே இருந்து பல அதிசயங்களை செஞ்சிருக்காரு. மீராவுக்கு தெரியாம கண்ணனுக்கு செஞ்ச பிரசாதத்துல விஷம் கலந்து அதை மீராவை சாப்பிட வச்சிருக்காங்க. ஆனா அந்த விஷம் கலந்த பிரசாதத்தை சாப்பிட்டும் மீராவுக்கு எதுவுமே ஆகல. அடுத்ததா மீராவோட படுக்கையில இரும்பு ஆணிகளையும் முட்களையும் போட்டு வச்சாங்களாம். கண்ணனோட அருளால அந்த முள் படுக்கை ரோஜா இதழ்களா மாறிடுச்சாம். அர்ச்சனைக்கு வச்சிருந்த மலர் கூடையில பூக்களுக்கு பதிலா விஷப்பாம்பை வச்சு கொடுத்திருக்காங்க. மீரா அதை திறந்து பார்க்கும்போது அதுல அழகிய பூக்கள் மட்டும்தான் இருந்திருக்கு. கலியுகத்திலையும் கடவுளை நம்புறவங்களை கடவுள் எப்பவுமே காப்பாத்துவாருங்கிறதுக்கு இவங்க லைஃப் தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள்னு சொல்லலாம். மீராவோட பக்தி பாடலையும் பஜனையையும் கேட்க பல மக்கள் ஒண்ணு கூடியிருக்காங்க. அக்பரும் அவரோட அமைச்சரும் மாறு வேஷத்துல வந்து மீராவோட பாடலை கேட்டு ஒரு மரகத நெக்லஸ பரிசா மீராவோட காலடியில வச்சுட்டு போயிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட மீரா குடும்பத்தை சேர்ந்தவங்க இதுக்கு மேல மீராவை உயிரோட விடக்கூடாதுன்னு ஆத்துல தள்ளி கொலை பண்ண பாக்குறாங்க. மீரா ஆத்துக்கு போற வழியில கிருஷ்ண நாமத்தை சொல்லிட்டே போறாங்க. மீராவோட மாமனார் ராணா சங்கா தண்ணியில தள்ளி விட்டதும் கிருஷ்ணர் முதல் முறையா மீரா முன்னாடி காட்சி கொடுக்கிறாரு. மீராவோட கைய பிடிச்சு தூக்கி விட்டு உன்னோட இந்த நரக வாழ்க்கையை விட்டுட்டு என்ன தேடி வான்னு சொல்லியிருக்காரு. கிருஷ்ணரே நேர்ல வந்து கூப்பிட்டதும் மீரா ராஜஸ்தான்ல இருந்து பாலைவனத்துல வெறும் காலோடையே நடந்து துவாரகையை நோக்கி போறாங்க. அங்க இருந்தவங்க மீராபாயோட பக்தியை பார்த்து எல்லாரும் மெய் மறந்து மீராவை வணங்குறாங்க. மீராவோட மாமனாரும் கணவரோட தம்பியும் மீராவுக்கு செஞ்ச கொடுமைகள் மீரா அந்த நாட்டை விட்டு போனதும் அந்த நாட்டு மக்களை பாதிக்குது. அப்பதான் ஒரு துறவி வந்து சொல்றாரு, மீராபாய் ராதையோட அவதாரம், அவங்கள நீங்க கஷ்டப்படுத்தினதாலதான் மீரா நாட்டை விட்டு போனதும் இவ்ளோ கஷ்டத்தை நீங்க அனுபவிக்கிறீங்க. மீராபாய் உங்க நாட்டுக்கே திரும்ப வந்தாதான் உங்க நாட்டு மக்களோட கஷ்டம்லாம் குறையும், நீங்க நல்லா இருப்பீங்கன்னு அந்த துறவி சொல்றாரு. ஆனா மீராபாய் எங்க போனாங்கன்னு யாருக்குமே தெரியல. அதனால அந்த நாட்டு படை வீரர்கள் எல்லா இடத்துலயும் மீராவை தேடுறாங்க. துவாரகையில இருந்த மீரா பிருந்தாவனத்தை நோக்கி போறாங்க. அங்க மீரா கிருஷ்ண பக்தியில மனமுருகி பாடிட்டு இருக்கும் போதே எல்லார் கண் முன்னாடியும் மீரா மாயமா மறைஞ்சு கிருஷ்ணர் சிலையோட ஒன்னா கலந்துட்டாங்களாம். மீரா இறந்திருந்தாலோ இல்லைன்னா காணாம போயிருந்தாலோ அவங்களோட உடல் கண்டிப்பா கிடைச்சிருக்கும். ஆனா அந்த இடத்துல இருந்த மீரா மாயமா மறைஞ்சு கிருஷ்ணரோட ஒன்னா இணைஞ்சதை பல மக்கள் பார்த்திருக்காங்க.
ஆயிரத்தி முன்னூறு பாடல்களுக்கு மேல கிருஷ்ணரை பத்தி பாட்டு எழுதியிருக்காங்க மீரா. பிருந்தாவனத்துல கிருஷ்ணர் சிலையோட மீரா மாயமா போனதா சிலர் சொல்றாங்க. இன்னும் சிலர் மீராவை அவங்களோட மாமனார் ராணா சங்கா மேவாருக்கு திரும்ப அழைச்சிட்டு வந்ததாகவும், அந்த நாட்டு எல்லைக்குள்ள மீரா கால் எடுத்து வச்சதும் பயங்கர இடியும் மின்னலுமா வந்து கிருஷ்ணர் மீராவுக்கு காட்சி கொடுத்ததாகவும், அந்த சமயத்துலதான் மீரா மாயமா போனதாகவும் சொல்றாங்க. ராணா சங்கா தன்னோட தப்ப உணர்ந்து மீராவுக்கு கோயில் கட்டியிருக்காரு. மீரா கிருஷ்ணர் மேல கொண்ட காதலால அவங்களோட ஆத்மா கிருஷ்ணரோட ஒன்னா கலந்து மீரா மாயமா மறைஞ்சு போனத ஆயிரத்தி ஐநூறுல வாழ்ந்த ராஜஸ்தான் மக்கள் பல பேர் இந்த அதிசயத்தை நேர்ல பார்த்திருக்காங்க. அதனால ராணா சங்கா மேவார்ல மீராவுக்கு ஒரு கோவிலும் கட்டியிருக்காரு. ராஜஸ்தான்ல இருக்க மக்கள் மீராவை ராதையோட அவதாரமா தான் நம்புறாங்க. ஆனா சில வெர்ஷன் புக்ல மீராபாய் துவாரகையில லலிதாங்கிற கோபியரா பிறந்து கிருஷ்ணர் மேல தீராத காதல் கொண்டு முக்தி அடையாம இருந்ததால மறுஜென்மம் எடுத்தாவது கிருஷ்ணரை திருமணம் பண்ணிக்கணும்னு பிறந்ததா சொல்றாங்க. கிருஷ்ணரை திருமணம் பண்ணிக்க முடியாம போனாலும் அவங்களோட வாழ்நாள் முழுவதும் கிருஷ்ணர் மட்டுமே நினைச்சு வாழ்ந்தவங்க தான் ராதையும் மீராவும். துவாபர யுகத்தில் மட்டுமல்ல கலியுகத்திலும் கிருஷ்ணர் மீது காதல் கொண்டு கிருஷ்ணரை அடைஞ்சவங்க தான் மீராபாய். ராதா கிருஷ்ணர் காதல் கதை நடந்தது துவாபர யுகத்தில். ராதையோட உயிர் பிரிஞ்சு கிருஷ்ணரோட ஒன்னா இணைஞ்சிரும். ஆனா மீரா கலியுகத்துல வாழ்ந்துட்டு இருக்கும் போதே கிருஷ்ணரோட ஒன்னா இணைஞ்சிடுவாங்க. இப்போ நீங்க சொல்லுங்க, மீரா ராதையோட மறுஜென்மம்னு உங்களுக்கு தோணுதா இல்லையான்னு? இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களையும் comment பண்ணுங்க. கிருஷ்ண பரமாத்மாவே மாதங்களில் நான் மார்கழின்னு சொல்லிருக்காரு. ஏன் அப்படி சொல்லிருக்காருன்னு பார்த்தா, திரேதா யுகத்தில் சீதா தேவியும் துவாபர யுகத்தில் ராதையும் கோபியர்களும் ருக்மிணியும் கண்ணனை திருமணம் பண்ணிக்கணும்னு காத்தியாயினி தேவியை வழிபட்டாங்களா இந்த மார்கழி மாதத்துல விரதம் இருந்து. கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கீதையை உபதேசித்து மாபெரும் மகாபாரத யுத்தம் நடந்ததும் இந்த மார்கழி மாதத்துலதான். ஒரு மானிட பிறவியா பிறந்து கடவுளையே திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு திருமாலோட ஒன்னா கலந்த ஆண்டாளை பத்தி பார்க்கலாம். வைணவ சமயத்தோட முதன்மை கடவுளான விஷ்ணுவை போற்றி தமிழ்ல பல பாடல்கள் எழுதி தமிழ்நாட்டுல வைணவ சமயத்தை அதிக அளவுல மக்களுக்கு உணர்த்தினவங்கள தான் ஆழ்வார்கள்னு சொல்றோம். பன்னெண்டு ஆழ்வார்கள்ல ஒருத்தர் தான் விஷ்ணு சித்தருங்கிற பெரியாழ்வார். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இவரோட நந்தவனத்துலதான் துளசி செடிக்கு அடியில இருந்து ஒரு குழந்தை கிடைக்குது. பெரியாழ்வாருக்கு குழந்தை இல்லாததால அந்த பெண் குழந்தையை எடுத்து வளர்க்கலாம்னு முடிவு பண்ணி கோதைன்னு பேரும் வைக்கிறாரு. சின்ன வயசுல இருந்தே கோதைக்கு வைணவ சமயம், தமிழ் மொழி, கண்ணனோட லீலைகள், திருமால் பத்தி இப்படி எல்லாத்தையும் சொல்லி வளர்க்கிறாரு பெரியாழ்வார். அதை கேக்குற கோதைக்கு கண்ணன் மேல காதல் வந்து அவரையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு கண்ணனை தன்னோட கணவரா நினைச்சு வாழ்ந்து வராங்க. பெரியாழ்வார் அந்த கோவில்ல ரொம்ப உயர்ந்த ஸ்தானத்துல இருக்காரு. அவருக்கு அந்த கோவிலுக்கு எல்லா இடத்துக்கும் போக உரிமை இருந்திருக்கு. அவர் கூடவே ஆண்டாளும் கோவில் கர்ப்பகிரகம் வரைக்கும் போயிருக்காங்க. நந்தவனத்துல இருந்து பூக்கள் பறிச்சு மாலை கட்டி எடுத்துட்டு போறத பெரியாழ்வார் வழக்கமா வச்சிருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது ஆண்டாள் என்ன பண்றாங்கன்னா, நம்ம கண்ணனுக்கு மேட்சா இருப்போமான்னு பாக்குறதுக்காகவும் இவங்களோட வாசம் கடவுள் மேல படணுங்கிறதுக்காகவும் பெருமாளுக்கு கட்டி வச்சிருந்த மாலையை எடுத்து இவங்க மேல போட்டு கண்ணாடி முன்னாடி நின்னு ரசிச்சுட்டே இருப்பாங்களாம். அப்போ மாயக்கண்ணன் அந்த கண்ணாடியில தோன்றி சிரிப்பாராம். இப்படி ஒவ்வொரு நாளும் மாலைய தம் மேல போட்டு பார்த்துட்டு பெரியாழ்வார் பாக்குறதுக்கு முன்னாடி திரும்ப வச்சுடுவாங்களாம். அந்த மாலையை அவர் எடுத்துட்டு போய் விஷ்ணுவுக்கு போட்டிருக்காரு. ஒவ்வொரு நாளும் ஆண்டாள் இதே மாதிரி திருமாலுக்கு எடுத்து வச்சிருந்த மாலையை அவங்க மேல போட்டு அழகு பாக்குறத ஒரு நாள் பெரியாழ்வார் பாத்துடுவாரு. அதை பார்த்துட்டு கோதையை திட்டிட்டு அந்த மாலையை பெருமாளுக்கு போடாம புதுசா ஒரு மாலையை கட்டி பெருமாளுக்கு போட்டிருக்காரு. அன்னைக்கு நைட்டு திருமால் பெரியாழ்வாரோட கனவுல வந்து எனக்கு கோதை சூடிய மாலைகள் தான் வேணும், அதை தான் எனக்கு போடணும், வேற மாலையை நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. இதனாலதான் ஆண்டாள சூடி கொடுத்த சுடற்கொடின்னு சொல்றாங்க. பெரியாழ்வாரும் அதுக்கப்புறம் கோதைக்கு போட்டு அழகு பார்த்த மாலையை தான் பெருமாளுக்கு போட்டிருக்காரு. விஷ்ணு மேல இருந்த பக்தியில தமிழ் மொழியில ரெண்டு மிகப்பெரிய புத்தகங்களும் ஆண்டாள் எழுதியிருக்காங்க. திருப்பாவை, நாச்சியார் திருமொழின்னு. இப்பவும் மார்கழி மாசத்துல விஷ்ணுவோட கோவில்கள்ல ஆண்டாள் திருப்பாவை தான் இசைக்கிறாங்க. இந்த திருப்பாவையில மொத்தம் முப்பது பாடல்கள் இருக்குமா. அப்படி என்னதான் சொல்லியிருக்காங்க திருப்பாவையிலன்னு பார்த்தா, மார்கழி மாசத்துல எப்படி விரதம் இருக்கணும், இறைவனை வழிபடணும், ஒரு சாதாரண பெண் எப்படி கடவுள் கூட வாழ்றது, கடவுள் மேல காதல் கொண்டு அவரையே எப்படி கணவரா அடையணும், ஆண்டாள் எப்படி கண்ணன் மீது காதல் கொண்டாங்க, அவங்களோட வாழ்நாள் லட்சியமான கண்ணனை மணப்பது எப்படின்னு அந்த புக்ஸ்ல பாட்டா எழுதியிருக்காங்க. திருப்பாவையில வர முதல் பாடல் தான் மார்கழி திங்கள் பாடல்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள்.
மார்கழி மாதம் முழுவதும் கோபியர்கள் கண்ணனை கணவரா அடைய காத்தியாயினி தேவியை வழிபட்ட மாதிரி கண்ணனை நினைச்சு விரதம் இருக்க சொல்லி இவங்களோட தோழிகளையும் சேர்த்துக்கிட்டு அதிகாலையில நீராடி வண்ண கோலம் போட்டு வைகுண்ட பெருமாளை அடைய திருப்பாவைய பாட சொல்லியிருக்காங்க. கோதை ரொம்ப அழகா ட்ரெஸ் பண்ணிப்பாங்களாம். கேரளா ஸ்டைல்ல கொண்ட போறது, அப்புறம் எப்பவும் கையில கிளி வச்சுட்டு இருக்குதுன்னு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல ரொம்ப கேர் பண்ணிப்பாங்களாம். இவங்கள பார்த்துட்டு இவங்களோட தோழிகளும் ஆண்டாள் என்ன பண்றாங்களோ அதே மாதிரியே பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கோதைக்கு திருமண வயசு வந்ததும் பெரியாழ்வார் மேரேஜ் பண்ணி வைக்க பார்த்திருக்காரு. சின்ன வயசுல கோதை கண்ணனை தான் திருமணம் பண்ணிக்குவேன்னு சொன்னதை எல்லாரும் விளையாட்டுத்தனமா சொல்றாங்கன்னு நினைச்சு விட்டுட்டாங்களாம். திருமண வயசு வந்ததும் ஆண்டாள் அதையே தான் சொல்லியிருக்காங்க. பெரியாழ்வாருக்கு என்ன பண்றதுனே தெரியாம எப்படி கடவுளை திருமணம் பண்ணி வைக்க முடியும், ஒண்ணுமே புரியாம ரொம்ப கவலையா இருந்திருக்காரு. அவரோட கனவுல வந்த பெருமாள் கோதைய ஒரு மணப்பெண் மாதிரி அலங்கரிச்சு திருவரங்கத்துக்கு அழைச்சிட்டு வர சொல்லியிருக்காரு. பெரியாழ்வாரும் அதே மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து ஸ்ரீரங்கத்துக்கு கோதைய மணப்பெண் மாதிரி அலங்காரம் பண்ணி அழைச்சிட்டு போயிருக்காரு. கோவிலோட கருவறைக்குள்ள போன ஆண்டாள் அரங்கநாதரோட ஒன்னா கலந்துட்டாங்களாம். இந்த விஷயம்லாம் நடந்தது கலியுகத்தில் ஏழாம் நூற்றாண்டுலதான், அதாவது ஆயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடிதான். நம்ம தமிழ்நாட்டுல ஆண்டாள் மாதிரி வடநாட்டுல மீராபாய் கண்ணன் மீது தீராத காதல் கொண்டவங்க. இவங்களும் கண்ணனோட மாய சக்தியில ஒன்னா இறைவனோட கலந்துட்டாங்க.
இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களையும் comment பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நெக்ஸ்ட் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
இரு வினாடிகளில் புரிந்து கொள்வது காதல் அல்ல. அதன் தாத்பரியம் அறிய வாழ்வனைத்தையும் அர்ப்பணிக்க நேரலாம். அவகாசம் தாருங்கள். புறத்தோற்றத்தினை விடுத்து அகத்தோற்றம் அறியுங்கள். அப்பொழுது ஹிருதயமானது களிப்புற்று கூறும். ராதா ராதா.